Guilty or not guilty? What do you say?
Guilty.
Guilty.
கருணைக்கும் சாந்த குணத்துக்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக திகழ்ந்த Judge Frank Caprio அவர்கள் கடந்த புதன்கிழமை எங்கள் அனைவரையும் விட்டு இறையடி சேர்ந்திருக்கிறார். அன்பார்ந்த வண்ணஸ் நேயர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். கடந்த புதன்கிழமை இந்த உலகம் ஒரு கருணை மிக்க மனிதனை இழந்தது. America's Nicest Judge என்று அழைக்கப்பட்ட Judge Frank Caprio தனது 88வது வயதில் இறையடி சேர்ந்தார். அவர் 1936களில் அமெரிக்காவில் பிறந்தவர். குடும்ப வாழ்க்கையில் அவர் தன் மனைவி மற்றும் 3 பிள்ளைகளுடன் ஒரு நல்ல குடும்பஸ்தனாக தான் நடந்திருக்கிறார். அவர் எப்போதும் குடும்பத்தாருடன் நேரத்தை செலவிட்டு அவர்களுக்கு அன்பும் ஆதரவும் காட்டி வந்த ஒரு மனிதராக திகழ்ந்திருக்கிறார். Judge Frank Caprio அவரது விசித்திரமான நீதி தீர்ப்புக்கும் மனமார்ந்த கருணைக்கும் உதாரணமாக இணையதளத்தில் வைரலான எத்தனையோ வீடியோக்கள் இருக்கிறது. அவரது நீதிமன்றத்தில் அடிக்கடி நகைச்சுவையான மனித நேயம் மற்றும் யதார்த்தமான அணுகுமுறையை அவர் காட்டி வந்திருக்கிறார். சாதாரண ஒரு கடைக்காரர் அல்லது ஒரு சிறிய குற்றம் செய்த ஒருவர், ஒரு கூலி தொழில் செய்பவர், இவருடைய நீதியை நெறிப்படுத்தும் அந்த அணுகுமுறையின் போது அவர்கள் எல்லோரும் முழு மனதோடும் புரிதலோடும் அந்த தவறுகளுக்கான தண்டனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கை கொண்டவர்களாக திகழ்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் உலகம் முழுவதும் ஏராளமான மக்கள் இவரை காதலித்தார்கள். நம் நியாயத்தின் அர்த்தம் என்ன என்பது குறித்து அவர் எடுத்து காட்டிய இந்த நெகிழ்ச்சி விதி பலருக்கும் உண்மையான ஒரு உதாரணமாக திகழ்ந்தது. இவருடைய மறைவு நீதிமன்ற உலகுக்கும் இணையதள உலகுக்கும் பெரிய இழப்பாக இருக்கிறது. நாம் Frank Caprio அவர்களின் நினைவுகளை என்றென்றும் வாழ்த்துவோம். அவரின் கருணையான குணம், நகைச்சுவையான போக்கு மற்றும் மனித நேயத்தின் குணாதிசயங்கள் எல்லாம் எப்போதும் நம் நினைவுகளில் உயிரோட்டத்துடன் இருக்கும் என்று நம்புகின்றேன். Rest in peace.